மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல பழக்கம் நிறைய இடங்கள்ல ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா ஒரு 2 பேருக்கு சாப்பாடு கொடுத்துறது. அந்த கஷ்டத்தை அல்லாஹ் நிவர்த்தி பண்ணிடுவான். எனக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. எங்க வாப்பா அம்மா ஹயாத்தா இருக்கிற காலத்துல ஏதாவது உம்மா வாப்பாவுக்கு ஆஸ்பத்திரி போக வேண்டிய வரும். அவங்க ஆஸ்பத்திரி கூட்டு போகும்போது அன்னைக்கு மதியம் எங்க வீட்டுல ஒரு விருந்தாளிக்கு சாப்பாடு, யாராவது ஒரு மிஸ்கீனை பள்ளிவாசல்ல இருந்து கூட்டு போய் வீட்டுல வச்சு சாப்பாடு கொடுத்துறது. அங்க மருத்துவமனைக்கு பெற்றோர்களை கூட்டு போவோம். அங்க போய் பிரச்சனை இல்லாம திரும்பி வந்துருவாங்க. அந்த டாக்டர் போட்ட ஊசியோ மருந்தோ அதுக்குள்ள எஃபெக்டோ அதை நம்ம குறை சொல்லல. இங்கே கொடுத்த இந்த தர்மம் அங்கே நல்ல சிகிச்சையை நசீபாக்கிடும். பாப்பா அம்மா ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் என்ன விஷயமா இருந்தாலும் ஒரு சாப்பாடு கொடுத்துறது. இப்பமும் நம்முடைய நிறைய பிள்ளைங்க பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்க. பிறந்த நாள் இப்பமெல்லாம் கொஞ்சம் அது விசேஷமா நடக்கிற மாதிரி இருக்கு. ராத்திரி 12 மணிக்கு கேக்கு வெட்டுறது, வீடு பூரா ஜோடிக்கிறது, லைட்டை அணைச்சிட்டு பலூனை வெடிக்கிறது, ரொம்ப கலர்ஃபுல்லா நடக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க, அதை தவிர்த்துக்கணும். அந்த அளவுக்கு மார்க்கம் அதை அனுமதிக்காது. நம்ம பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கன்னு செய்யறோம். ஒரு கேக்கை சும்மா கடையில் ஒரு கேக்கை வாங்கி பிள்ளைக்கு கொடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா பிறந்த நாளின் பெயரால் ஒரு கேக்கை வெட்டுறது, அந்த கேக்கில் அந்த புள்ள பேரை எழுதி அந்த எழுத்துக்கு மேல கத்தியை வச்சு வெட்டுறது. யாசீன் புள்ள பேர் வைங்கல, ஒரு வெட்டுல யா தனியா போயிடுது, சீன் தனியா போயிடுது. கேக்க வெட்டுறதா இப்படி புள்ள பேரை எழுதி எங்க போய் உண்டாக்கணும்? இது யாருடைய சுன்னத்து? இது எங்கிருந்து வந்துச்சு? பிதாத்துங்கிறத விட இது ஒரு தடுக்கப்பட வேண்டிய விஷயம். அது ராத்திரி 12 மணிக்கு எல்லாரும் கூட்டமா உட்கார்ந்து ஓங்கி அந்த பேரை கேக்க வெட்டி லைட்டை அடிச்சு ஒரு பலூனை வெடிக்க வச்சு என்ன மாதிரி நிறைய வீடுகள்ல டெக்கரேஷனே பண்றாங்க. இப்பமெல்லாம் பிள்ளைங்க வந்து நமக்கு பிள்ளைங்க பிறந்துட்டுனா அதுல ஒரு குஷியில ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம். வேண்டாம். நம்ம பிள்ளைங்க பிறந்த நாள் என் பெருமான் சொன்னாங்க, நோன்பு வச்சிருந்தாங்க. என்ன நாயகம் இன்னைக்கு நோன்பு? இன்னைக்கு நான் பிறந்த நாள் என்றார்கள். நான் பிறந்த நாள் நோன்பு வைத்திருக்கிறேன். அதனால நம்ம பிள்ளைங்க பிறந்திருக்கிறாங்களா, நானும் கூட அதை கொண்டாடுறது. எப்படி கொண்டாடுறது? எங்க பிள்ளைங்க பிறந்த நாளை கரெக்டா வச்சிருப்பேன். அன்னைக்கு ஒரு 5 மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுத்துடுறது. எங்க வீட்டுல சாப்பாடு ஆக்கி 5 மிஸ்கின்கள் கொடுத்து விட்டுருவேன். சில நேரத்தில் வீட்டுல கூப்பிட்டு வச்சு சாப்பாடு வைக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் எங்க அண்ணன் தம்பி குடும்பத்தார்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துருவேன். ஒரு சாப்பாடு, ஒரு துவா.